Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபாவை காப்பாற்றுறதுக்காக துங்காவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க இடத்துக்கு கீதா வந்து அதிரடியாக கிளம்பி போயிட்டாங்க கார்த்திகிட்ட சொல்லாமல். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பசங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ம மனசார வந்து பாட ஆரம்பிச்சிடுறாங்க தீபா பாடின பாட்டை. அதை கேட்டோன்னே வந்து தீபா வந்து லைட்டாக வந்து அப்படியே வந்து கை கால்லாம் வந்து அசையுது. விடாதீங்க, தைரியமாக பாடுங்க, மேற்கொண்டு பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாட வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நிமிஷம் பாட்டு பாடி முடிக்கிறாங்க. பாட்டு பாடி முடித்தோடனே வந்து ப்ரேயரெல்லாம் பண்ணி முடிச்சாச்சுல, கிளம்பி போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் போனதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து சக்தி வந்து, தீபா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கீங்க, நிச்சயமாக வந்து உங்கள் கணவர்கிட்ட வந்து நான் சேர்க்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வந்து இத்தனை பேரோட வந்து ஒன்றா சேர்ந்து வந்து ப்ரே பண்ணோன்னா அது வந்து நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கை தான் எல்லாமே அப்படின்னு வந்து சக்தி வந்து நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்துட்டு ஐயர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என் மருமக வந்து வீட்டை விட்டு காணோம், எங்கே இருக்கானே தெரில, அவளுக்கு நிறைய கஷ்டங்களாக வருது, அவளுக்காக வந்து நான் இதை செய்யலான்ட்டு இருக்கேன் பரிகாரம் அப்படின்னு சொன்னப்போ, என்னம்மா நீங்கள் வந்து இப்போ வந்து உடம்பு நல்லா இருக்கீங்களா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, என் பசங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னால் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க, நான் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன், அப்புறம் துணைக்கு யாராவது அழைச்சிட்டு வந்திருக்க வேண்டியதானே என்னொன்னே, அந்த அம்மன் எனக்கு துணையாக இருப்பா பக்கபலமாக, நீங்கள் வந்து ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கை வேப்பிலையை வந்து கையில் வந்து வச்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்திகையும் சரி கீதாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே, அம்மா என்னம்மா என்ன காரியம்மா பண்ண பார்த்தேன், உனக்கே வந்து சே உடம்பு முடியலன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ இப்போ போய் வந்து இதெல்லாம் செய்யணுமா, என் மருமகளுக்காக நான் வந்து இதை செய்வேன், எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது, அவள் நல்லபடியாக வந்துடுவா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து நான் வந்து தீபாவை அழைச்சிட்டு வரேன்னு உனக்கு தான் வாக்கு கொடுத்துருக்கேன்ல, அப்புறம் என்னம்மா அப்படின்னோடனே, இல்லைடா கார்த்தி, என் என் மனசு வந்து அவள் நல்லா இருக்கணும், அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற மாதிரியே என் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ வேற பக்கத்தில் இருந்து கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறியா, அதுக்காகவாவது எனக்கு இதை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக பண்ண செய்யி அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் உனக்கு கூட வந்து பக்கபலமாக துணைக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் வந்து வேப்பிலையை எடுத்துக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு சட்டியை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு கோவிலை வந்து பரிகாரமாக சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கீதா வந்து யோசிக்கிறாங்க, இப்படி ஒரு மாமியார் கிடைக்க வந்து இந்த தீபா வந்து எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும், எவ்வளோ அன்பு பாசம் இருந்தால் இந்த மாதிரி சமயத்துலேயும் வந்து அன்போடு வந்து அவங்களுக்காக வந்து பரிகாரம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து கீதா வந்து எமோஷ்னலாக வந்து தனியாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைட்டாக வந்து அபிராமி வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி இருந்தோன்னா கார்த்தி வந்து தாங்கி பிடிக்கிறாங்கம்மா, முடியலன்னா சொல்லுமா, நான் வேணா பண்ணுறேன் அப்படிங்கிற. வேண்டாம் கார்த்தி, என் மருமகளுக்காக நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை வந்து பரிகாரம் மூணு தடவை வந்து சுற்றி முடிச்சுட்டு வந்து கரெக்டாக கீழே வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் அம்மா நிச்சயமாக ஐயர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பரிகாரத்தை நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிட்டிங்க, அம்மன் வந்து நீங்கள் வேண்டியதை வந்து நிச்சயமாக வந்து கொடுப்பா, நீங்கள் தைரியமாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கார்த்தி அழைச்சிட்டு வந்தோடனே, ஏமா நான் தான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னோடனே, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு வந்து எல்லோரும் வந்து சொ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சாப்பாடு கொடுக்கலான்ட்டு டிஃபன் வந்து கொடுக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இங்கே அருணும் சரி ஆனந்த் எல்லாரும் சொ பேச ஆரம்பிச்சிடறாங்க. இப்படி வந்து அவசர அவசரமாக வந்து தீபாக்காக இதெல்லாம் செய்யணுமா, கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு அப்புறமேட்டுக்கு செஞ்சால் என்ன அப்படிங்கிறப்ப அத்தை ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா தீபாக்காக நான் இந்த எல்லா பரிகாரமும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே அருண் வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஏங்க நான் அத்தைக்காக செய்யும்போது எத்தனை பரிகாரம் செஞ்சேன், அப்போ தீபாக்காக நான் செய்ய மாட்டேனா, எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே இந்த பக்கம் கீதா வந்து என்ன பேச்சு பேசுகிறாங்க, இவங்க தான் எல்லாத்துக்கும் மூல காரணம், கடைசியில் வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் புரிஞ்சுக்கிட்டு பேசாமல் மாடிக்கு போயிடுறாங்க கீதா. கீதா மாடியில் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி கார்த்திக் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து செம எமோஷ்னலாக வந்து தீபாவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கார். வந்ததுலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம தான், நம்ம மட்டும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, இவங்க மேற்கொண்டு வந்து எல்லா கஷ்டத்தையும் இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கீதா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. கீதா ரூமில் இருக்கிறத வந்து கரெக்டாக மறைஞ்சு நின்று ஐஸ்வர்யா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி இவ என்ன தான் பண்ணுறா அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்தா அந்த சமயத்தில் கரெ கரெக்டாக வந்து கீதா திரும்புகிறப்ப வந்து யாரோ நிழல் தெரியற மாதிரி இருக்குன்னு வந்து ஸ்க்ரீனை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் கார்த்திக் சார், என்னால் வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து மேற்கொண்டு கஷ்டம் கொடுக்க விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா வந்து தீபா மேலே வச்சுருக்க பாசத்தை பார்த்து இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா சரியாக வராது, அதனால் நான் வந்து துங்காவை பார்க்குறதுக்காக கிளம்புறேன், என்னை வந்து தயவு செஞ்சு நீங்கள் தேட வேணாம், என்னுடைய பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், எனக்காக வந்து தீபா வந்து சிக்கலில் மாட்டுறது எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார், ஆனால் உங்களுக்கு தெரியும் என் மேலே கோவமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லெட்டரை எடுத்து எழுதி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கீதாவை கூப்பிட்டோன்னே லெட்டரை இங்கே வச்சுட்டு கீழே வந்து வந்துடுறாங்க ஹாலுக்கு. அப்போ தான் வந்து ஐஸ்வர்யா வந்து ஏதோ லெட்டர் எழுதி வைக்கிறா, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு நோட் பண்ணிக்கிறாங்க. கீழே வந்தோடனே கீதா, நான் உன்னை வந்து இந்த வீட்டில் தான் இருக்கணும், அன்றைக்கி கோவிலில் வந்து நான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அதை நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல, நான் ஏமா உங்களை வந்து இதை தப்பாக நினைக்க போகிறேன், நீங்கள் வந்து உங்கள் மருமகள் மேலே வச்சுருக்க பாசத்தை நினச்சி நான் தான் வந்து பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அப்போ அது மட்டும் கிடையாதுமா, நீயும் இந்த வீட்டு பொண்ணு தான், உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கார்த்தியும் சரி என்னோடய பொறுப்பும் இருக்குது, எனக்காக வந்து நீ எவ்வளோ பெரிய விஷயம்லாம் என்னை காப்பாற்றி கொடுத்துருக்கல்ல, அதை நன்றியை நான் எப்போவுமே மறக்க மாட்டேங்கிற மாதிரி எமோஷ்னலாக அபிராமி அம்மா வந்து கீதா கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் மேலே ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறம் கார்த்திக் வந்து இல்லாத நேரமாக பார்த்து ஃபோனை வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக துங்காவுக்கு கால் பண்ணிடுறாங்க.
கீதா இந்த மாதிரி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யார் பேசுகிறது அப்படின்னோடனே, நீ யாரை தேடிக்கிட்டு இருக்கியோ நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏ கீதா எனக்கு ஃபோன் பண்ணி நீ பேசுகிற லெவலுக்கு அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியான்னு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பேசினோன்னே, இப்போ தயவு செஞ்சு தேவையில்லாமல் கத்துற வேலை வச்சுக்காத அப்படின்னோடனே, என்ன என்னை பார்த்தா வந்து என் தம்பியை வந்து இந்த மாதிரி நீ வந்து பழி வாங்கிட்டு நான் உன்னை வந்து சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? என்னை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த, இப்போ வந்து உடம்பு தெம்பாகி என்கிட்ட ஃபோன் பேசுகிற லெவலுக்கு நீ வந்து பெரிய ஆள் ஆகிட்டல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இங்கே பாரு, உன்னை பார்த்து எனக்கு என்ன பயம் அப்படின்னு வந்து கீதா சொல்கிறாங்க. நான் தானே உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், உன்னை நானே வந்து நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ என்னை நேரில் வந்து பார்த்து சவால் விடுற லெவலுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னோடனே, ஆமாம் பெரிய ஆள் தான். இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் இந்த கார்த்திக்கு அவங்க ஃபேமிலியை வந்து நீ தொந்தரவு பண்ணாத, நீ வந்து என்னை தேடிக்கிட்டு இல்லை, நீ வந்து என்ன மாதிரி இருக்கிற இன்னொரு பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்க, இது என்ன புது கதையாக சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, என் முன்னாடி நீ வந்துட்டேன்னா நான் மாட்டுக்கும் வந்து உன்னை பழி வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கே உன்னை சுற்றி உனக்கு உதவுற யாரையுமே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை மாதிரி வந்து நான் பயப்படுற ஆள் கிடையாது, பயப்படுறவங்களாம் இருந்தால் நான் எதுக்கு உனக்கு ஃபோன் நேரடியாக ஃபோன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே, அட்ரஸை சொல்லு, நம்ம உடனே நாளைக்கு கிளம்பி வரேன் அப்படின்னோடனே, அட்ரஸ் சொன்னால் இன்றைக்கே வருவேன்னு பார்த்தா நாளைக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா நான் அப்படின்னு சொன்னோன்னே, நான் வரேன்னு சொன்னால் வருவேன், உன்னை மாதிரி பயந்து ஓடுற கா ஆள் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அட்ரஸை சொல்கிறாப்புல. அட்ரஸை சொல்லி முடித்தோடனே ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் நாளைக்கு அவள் வருவாடா, ஏதாவது ஒரு நிச்சயமாக சதி திட்டத்தோட ஆளுங்களை அழைச்சிட்டு தான் வருவான்னு நான் நினைக்கிறேன், யாருமே வந்து அந்த கீதா லேசுப்பட்டவ கிடையாது, கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஆளுங்க நாளைக்கு நாலஞ்சு பேரை சேர்த்து வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கீதா வந்து என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக் சார், ஏன் உங்கள் குடும்பத்துக்கு நான் இத்தனை நாள் செஞ்ச கஷ்டத்துக்கு இதுதான் நல்ல பரிகாரம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.